குருஜி, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை.
ஆமா, உண்மைதான்.
நீங்க ரொம்ப நல்ல மனுஷன்.
ஆ, ஆமா, அதுக்கு என்ன?
நீங்க நீங்க ஒரு தீர்க்கதரிசி.
ஆமா, அதுக்கு?
உங்களுக்கு இந்த புதிர் கேள்வியெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டுற மாதிரி.
ஆமா, அப்படிதான். அதுக்கு என்ன?
இப்படிலாம் இருந்தும் உங்களால ஏன் பதில் சொல்ல முடியல? உங்ககிட்ட இருக்கிற சக்தியை பயன்படுத்துங்க குருஜி.
பைத்தியம் புடிச்சிடுச்சா கோத்வால்? என்ன சொல்ல வரீங்க? இந்த ஒரு சின்ன கேள்விக்காக என்னோட மொத்த சக்தியையும் பயன்படுத்தணுங்கிறீங்களா? அதெல்லாம் முடியாது. நீங்க உங்களோட அறிவை பயன்படுத்துங்க. ஒருவேளை இருந்துச்சுன்னா.
குருவே, தனிமணிக்கு என்ன தோணுதுன்னா விஜயநகர்ல ரொம்ப பெரியது.
இது அரண்மனையோட சுவர்கள் தான் குருவே, எங்களை நம்புங்க. ஹா,
அரண்மனையோட சுவர்கள் இல்ல, விஜயநகரத்துக்கு வெளியே இருக்கிற தென்னை மரங்கள் தான்.
என்ன பேசுறீங்க கோத்துவால் ஐயா?
ஐயோ,
இருக்கிறதுலே ரொம்ப பெருசு அரண்மனையோட சுவர் தான். எல்லாத்தையும் விட அதுதான் பெருசு.
நான் தான் சொல்றேன்ல, அந்த தென்னை மரம் தான்.
இல்ல கோத்வால் ஐயா, விஜயநகரோட சுவர் தான் ரொம்ப பெரியது.
அட, ரொம்ப பெருசு விஜயநகர் சுவர்கள் தான்.
ஏய், வாயை மூடுங்கடா முட்டாளுங்களா, வாயை மூடுங்க. முல்லா நசுருதீன் ஐயா கேட்டது விஜயநகரத்தை பத்தி இல்ல, இந்த மொத்த உலகத்துல இருக்கிறதுலயே எந்த பொருள் பெரியதுன்னு கேட்டாரு.
அப்படியா?
அப்படியா கேட்டாரு?
நீங்க என்னடானா எதோ தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்கீங்க.
பதில் கண்டுபிடிச்சிட்டாரு.
அவர்தான் ஜெயிக்க போறாரு.
என்னது குருஜி?
எல்லாரும் என் கூடவே வாங்க.
ஆ, வாங்க எல்லாரும் போலாம். ஏதோ கிடைச்சிருச்சு போல.
சாரதா, எனக்கு தண்ணி கொண்டு வாயேன்.
ஆ, கொண்டு வரேன்.
லாமா லாமா, குருகுலத்துல என்னாச்சு தெரியுமா?
இல்ல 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 குண்டப்பா, எனக்கு தெரியாது. நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பல. இன்னைக்கு நானே உடம்புல தெம்பு இல்லாம உட்கார்ந்திருக்கேன். என்ன கொஞ்சம் ஓய்வெடுக்க விடு ராஜா.
நான் தான் நேத்தே சொன்னல, அரசவையோட விஷயங்கள் எல்லாம் அரசவையிலேயே வச்சுக்கோங்க. நாங்க நாள் முழுக்க அரசவையில இருந்து எப்ப திரும்பி வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கோம். உங்க கூட கொஞ்சமாவது நேரம் செலவழிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க நாங்க கேக்குறதெல்லாம் நீ பாசமா ரெண்டு வார்த்தை பேசுனா போதும்ல. வீட்டுக்கு வரும்போதே இப்படி சோர்ந்து போய் வர, ஏதோ நீ போருக்கு போயிட்டு வந்த மாதிரி. நீயே உன்னை கொஞ்சம் பாரு.
பாசமா பேசணுமா? இது இப்ப பேசுறேன்.
சாரதா தேவி, அரசவையில ஒரு நாள் முழுக்க நான் என் நேரத்தை செலவழிக்கிறேன் தெரியுமா? அதுவும் ஒரு போர் தான். குருதேவர் போடுற திட்டத்துல இருந்து தினமும் நான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். அரசவையில தினமும் நடக்கிற வினோதங்களுக்கு நான் தீர்வு வேற கண்டுபிடிச்சாகணும். இதுதான் தினமும் அரசவையில எனக்கு இருக்கிற வேலை. இது பத்தாதுன்னு மகாராஜா அந்த மொழிபெயர்க்கிற வேலையை மொத்தமா என் தலையில இறக்கிட்டாரு. ஒரு நாளாவது சீக்கிரம் வீட்டுக்கு வந்து ஓய்வு எடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனா முடியல. இந்த ரெண்டு சூனியக்காரிங்க வேற தினமும் என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவுதான் நானும் தாங்குறது? என் பொறுமைக்கும் ஒரு அளவு இல்லையா? நானும் ஒரு மனுஷன் தானே. என்ன அதுல உங்களுக்கு சந்தேகமா? என்ன எதுக்கு தடிய தட்டுறீங்க?
அம்மா ஒண்ணு தடிய தட்டல, யாரோ கதவை தட்டுறாங்க.
கதவை தட்டுறாங்கன்னு தெரியுதுல, அப்ப போய் பாரு.
பாக்குறேன்.
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் குருதேவரே. நீங்க என்ன இந்த நேரத்துல?
இதை தவிர வேற வழி இல்ல. இத பாரு பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு இப்போ நேரம் இல்ல. அதோட நிறைய மொழிபெயர்க்கிற வேலையும் இருக்கு. அதனாலதான் நாங்க எல்லாரும் உனக்காக உதவி செய்ய வந்திருக்கோம். உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? ஞாபகம் இருக்குல்ல மகாராஜா உன்னை என்ன செய்ய சொல்லி கட்டளையிட்டு இருக்காருன்னு?
ராமா, ஜாக்கிரதையாரு. தத்தாச்சாரியா உதவி செய்யறேன்னு சொல்றாரு. கண்டிப்பா இதுல வேற ஏதாவது விஷயம் இருக்கும்.
வாய மூடு பந்து. சரிங்க குருதேவரே.
அப்புறம் அம்மா அம்மா, உங்களுக்கு தெரியும்ல முல்லா நசுருதீன் அவர்களை? முல்லா நசுருதீன் அவர்கள் கேட்ட கேள்விக்கான பதில கண்டுபிடிக்கிற வேலையும் மகாராஜா பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்டேயே ஒப்படைச்சு அவனோட வேலையை அதிகமாக்கியிருக்காரு.
ஆமா, அது அவருக்கு மட்டும் இல்ல, எங்களுக்கும் தான் கொடுத்துருக்காரு.
நீங்க எதுக்கு இப்ப குறுக்க வர்றீங்க? அமைதியா இருங்க, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. சரி பண்டித ராமகிருஷ்ணா, உரைநடைய கொடு.
சரிங்க குருதேவரே, நான் போய் எடுத்துட்டு வரேன். தனிமணி, எனக்கு உதவி பண்றீங்களா?
இதோ வரோம்.
போங்க போங்க போங்க, சீக்கிரம் போங்க.
இவரால பண்ண முடியுமா?
கொண்டு வாங்க. ஆ கொண்டு வாங்க. பாத்து பாத்து பாத்து.
வாங்க வாங்க, இப்படி கொண்டு வந்து வைங்க.
இங்க இங்க ஆ வைங்க. அப்படிதான் வைங்க வைங்க வைங்க. அதையும் வை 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 வை. ஆ அப்படிதான் வை வை வை.
இதையும் வச்சுக்கோங்க குருதேவரே, எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு.
ம்
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, அரசவையில முல்லா நசுருதீன் அவர்கள் என்கிட்டயும் குருஜி கிட்டயும் ஒரு புதிர் கேட்டிருக்காரு.
அவரு உங்ககிட்டயும் கேட்டிருக்காரா?
ஆ ஆமா கேட்டாரு.
ம்.
அதுக்கான பதிலை நாங்க நாளைக்கு காலையிலே போய் சொல்லணும்.
பண்டித ராமகிருஷ்ணா, கோத்வால் ஐயாவும் எங்க குருவும் இந்த பிரச்சனையில தானா போய் தலையை விட்டுட்டாங்க.
ம்
நீங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேருக்கு ஏன் எச்சரிக்கை கொடுக்கல?
ஆஹா, ஆமா பண்டித ராமகிருஷ்ணா ஐயா, ரெண்டு பேருக்கு எச்சரிக்கை கொடுக்க நினைச்சோம். ஆனா குருஜி கேட்கவே இல்ல. ஆனா மகாராஜா எச்சரிக்கை கொடுத்தாரு. அவங்களுக்கு தான் அது புரியவே இல்ல.
ம் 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 பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நாளை காலையில மட்டும் நாங்க அந்த புதிருக்கு பதில் சொல்லன்னு வச்சுக்கோங்க, குருஜியோட ராஜகுரு பதவியும் அப்புறம் என்னோட கோத்வால் பதவியும் எங்களை விட்டு போயிடும்.
அடடா!
என்னது அடடாவா? எங்க நிலைமையை பார்த்தா சந்தோஷமா இருக்கா?
இல்ல இல்ல, இது அந்த அர்த்தத்துல இல்ல. ஆனாலும்
இது ரொம்ப சுலபம்தான். மொழிபெயர்க்கிறதுல எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்களேன்.
மொழிபெயர்க்கிற வேலையில நான் உனக்கு வழிகாட்டுறேன் பண்டித ராமகிருஷ்ணா. நீ நீ அதை மறுக்க கூடாது, நீ அதை மறுக்க கூடாது.
இல்ல இல்ல,
மகாராஜா கூட அதுக்கு கட்டளையிட்டு இருக்காருல்ல.
ஆமா குருதேவரே, ஞாபகம் இருக்கு. பரவாயில்ல, நீங்க இது எல்லாத்தையும் முடிச்சிருங்க.
நீ எங்க போற பண்டித ராமகிருஷ்ணா?
அதான் எனக்கு கொடுத்த வேலையை நீங்க பாக்குறீங்களே, அப்புறம் எனக்கு இங்க என்ன வேலை இருக்கு?
சரியா சொன்ன பண்டித ராமகிருஷ்ணா. நான் உன் வேலையை பாக்குறேன்ல, அப்போ நீ என் வேலையை பார்க்கணும் இல்லையா?
புரிஞ்சுது. <laughs> புதிர சொல்லுங்க.
உலகத்துல இருக்கிறதுலயே மிகப்பெரிய பொருள் எது? யோசி யோசி யோசி. நான் எப்படியும் இந்த வேலையை முடிக்க ராத்திரி முழுக்க முழிச்சிருக்கணும். நீயும் ராத்திரி முழுக்க யோசி. ராத்திரி முழுக்க யோசி, நல்லா யோசி பண்டித ராமகிருஷ்ணா.
ராமா, உன்னால உன்கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இதுல அவங்க கேள்விக்கும் நீதான் பதில் சொல்லணுமா?
நீ ஒன்னும் கவலைப்படாத பந்து. குருதேவர் என்னோட மொழிபெயர்க்கிற வேலையை அவரே செஞ்சு முடிச்சு என் வேலையை பாதியா குறைக்க போறாரு. நான் வெறும் புதிருக்கு விடை கண்டுபிடிச்சா மட்டும் போதும்.
புதிருக்கு இல்ல ராமா, புதிர்களுக்கு.
எனக்கு தெரியும், நீ வாயை மூடு.
அட பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நீங்க யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
யார்கிட்டயும் இல்ல கோத்வால் அவர்களே, யார்கிட்டயும் இல்ல. அட ஏன் நின்னுகிட்டு இருக்கீங்க? மூணு பேர் உட்காருங்க, உட்காருங்க.
ஆ ஆ ஆ
வா உட்காரலாம்.
ம், அங்க போங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, ம் ஆ உ உ இப்படி எல்லாம் பண்றது வேலைக்காகாது. நீ புத்திசாலின்னா நான் மகா புத்திசாலி. பொறுத்திருந்து பாரு. நீ இந்த கேள்விக்கான பதில சொல்லுவ, அதை நான் முல்லா நசுருதீன் கிட்ட போய் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இந்த விஜய நகரத்துக்கே நான் தான் ராஜகுரு. <laughs> ம்.
மகாராஜா, மகாராஜா,
மகாராணி திருமலம்பா, நீங்க என்னாச்சு?
மகாராஜா, நான் உங்களுக்காக ஒன்னு யோசிச்சு வச்சிருக்கேன்.
என்ன யோசிச்சிருக்கீங்க?
உங்களோட மீசதான் எனக்கு பொக்கிஷம் மகாராஜா. ஆனா வேற யாராவது வந்து அதை பறிக்கிறதுக்கு முன்னாடி அதை நீங்க எனக்கே கொடுத்துருங்க மகாராஜா.
என்ன
இத பாரு, மகாராஜாவோட மீசைய சரிச்சு அதை என்கிட்ட கொடுத்துரு.
மகாராஜா, அனுமதி தாங்க.
முடியாது? என்ன என்ன தைரியம் உனக்கு? தள்ளி போயிடுங்க. நான் என்னுடைய மீசையை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஒழுங்கா வெளியில போ. நான் கட்டளை இடுறேன், ஒழுங்கா வெளியில போ.
மகாராஜா, ஏ இரு, அங்கே நில்லு நில்லு.
மகாராணி,
இங்க இருந்து போக நினைச்சுனா கொன்னுடுவேன். நான் சொல்றேன், மகாராஜாவோட மீசைய சரிச்சு என் கையில குடு. நட. மகாராஜா, மகாராஜா எங்க போனாரு? இவனும் போயிட்டான். மகாராஜா.
அட பண்டிதர் ராமகிருஷ்ணா ஐயா, நீங்க இன்னும் முழிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க கொஞ்ச நேரமாவது ஓய்வு எடுக்கிறது நல்லது.
இல்ல இல்ல கோத்தவால் அவர்களே, நாம எல்லாரும் தூங்கிட்டோம்னா குருதேவருக்கும் தூக்கம் வந்துரும்.
பண்டித ராமகிருஷ்ணா, இந்த விளக்குல எண்ணெய் தீர போகுது.
நான் எடுத்துட்டு போய் எண்ணெய் ஊத்தி கொண்டு வரேன்.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஐயோ குருதேவரே, குருதேவரே, குருவே, குருநாதா.
என்ன இல்ல விளக்கு, அது விளக்குல எண்ணெய் ஊத்திட்டியா?
ஊத்திட்டேன், நீங்க எழுதுங்க.
ரொம்ப நன்றி, நான் எழுதுறேன்.
இருக்கட்டும்.
ஆ.
ஆ, இப்ப சரியா இருக்கு. வெளிச்சம் நல்லா இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா ஐயா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வேணா முழிச்சிட்டு இருக்கேன். ஒருவேளை நானே அசந்து தூங்கிட்டா கூட குருஜியை மட்டும் நான் என்ன ஆனாலும் தூங்கவே விட மாட்டேன், பார்த்துக்கோங்க. இது உங்க மேல சத்தியம்.
நல்லது கோத்வால் அவர்களே, நல்இரவு.
ம், இரவு வணக்கம்.
என்ன?
ஒன்றும் இல்லையே,
அப்புறம் எதுக்காக என் பக்கத்துல வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றும் முயற்சிலாம் பண்ணலையே.
பின்னாடி போங்க.
ஆ, போயிட்டேன்.
இன்னும் பின்னாடி. அங்கேயே இருங்க.
கடவுளே, இவ்ளோ பிரச்சனையிலயும் எவ்வளவு நிம்மதியா தூங்குறாரு. இவர் மட்டும் அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்காம இருக்கட்டும்.
சிவ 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 சிவ. ஆ ஆ பண்டித ராமகிருஷ்ணா, வா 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 வா. நீ இத கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
பாத்து பாத்து பாத்து.
உன்னோட முதல் உரைநடைய நான் எழுதிட்டேன். இந்த புடி.
ஆஹா ஆஹா ஆஹா, உங்களுக்கு கோடான கோடி நன்றி குருதேவரே, கோடான கோடி நன்றி. நீங்க மட்டும் எனக்கு இந்த உதவியை செய்யாம விட்டுருந்தீங்கன்னா நான்
ஆ, போதும் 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 போதும், நன்றி சொன்னது போதும். இப்போ நான் உன்னோட வேலையை முடிச்சிட்டேன்ல, நீ என்னோட வேலையை முடிச்சிரு. அந்த புதிரிக்கான பதில சொல்லு. புதிரிக்கான பதில சொல்லு. புதிருக்கான பதில சொல்லு.
எந்த புதிருக்கான பதில் குருதேவரே?
ஐயோ, அந்த முல்லா நசுருதீன் ஐயா எங்க கிட்ட கேட்ட புதிருக்கான பதில சொல்லு. உலகத்திலேயே இருக்கிற மிகப்பெரிய பொருள் எது?
அட ஆமா, அந்த கேள்வியா?
ஆமா, அதேதான்.
குருவே, நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
ஆ, சொல்லு.
நீங்க வீட்டுக்கு போய் முதல்ல குளிங்க, அதுக்குள்ள நான் பதில யோசிச்சு வைக்கிறேன்.
ஆ, சரி. பண்டித ராமகிருஷ்ணா, ராத்திரி முழுக்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? ராத்திரி எல்லாம் உன் மூளையில எதுவும் தோணலையா?
எதுவும் தோணலைன்னா அதுக்கு நான் என்ன பண்றது குருவே?
கேள்விக்கு நீ பதில சொல்ற வரைக்கும் நான் இங்க இருந்து நகர போறதில்ல.
அட குருவே, இங்க பாருங்க, நீங்க எனக்கு உதவி பண்ணிருக்கீங்க, அதனால நான் உதவி பண்ணுவேன். ஆனா நீங்க அதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணு. இந்த கேள்விக்கான பதில சொல்றதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என் ராஜகுரு பதவியே இந்த கேள்வியால அந்தரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு.
ஆ, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க குருநாதா? என்ன முழுசா நம்புங்க.
அப்படியா?
ம், அப்படிதான்.
சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் இங்க இருந்து போவேன்.
சரி, நான் சத்தியம் பண்றேன். இப்போ இப்போ நீங்க வீட்டுக்கு போங்க.
நான் குளிச்சுட்டு உடனே வந்துடுறேன். எந்திரிங்கடா முட்டாளுங்களா.
குருவே, நான் வரேன் குருவே.
குருவே, இதோ வந்துட்டோம் குருவே.
குருவே,
பண்டித ராமகிருஷ்ணா, நான் வந்துட்டேன். பண்டித ராமகிருஷ்ணா.
அடடடடா, வாங்க குருதேவா, உங்களை வரவேற்கிறேன். குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாக்கறதுக்கு ரொம்ப தேஜஸா இருக்கீங்க.
ரொம்ப நன்றி. கிடைச்சதா?
என்ன கிடைச்சதா?
அது கிடைச்சதா?
எது கிடைச்சதா?
பதில் கிடைச்சதா?
என்ன பதில் குருதேவா?
அடே பண்டித ராமகிருஷ்ணா, நான் தான் சொல்லிட்டு போனேனே.
கிடைச்சிருச்சு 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 குருதேவா, கிடைச்சிடுச்சு.
கிடைச்சிருச்சா? அப்போ முன்னாடியே மிரட்டி இருக்கலாம் போல குருஜி.
ஆ,
ம்,
உங்களை இப்ப யாராவது குறுக்க வர சொன்னாங்களா?
சரி, புரிஞ்சுது.
நீ சொல்லு.
பொறுமையா இருங்க குருதேவரே, பொறுமையா இருங்க. எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு அவசரம்? கொஞ்சம் இப்படி வந்து இந்த உரைநடையை எடுங்க.
சரி, நான் உரைநடைய எடுக்கணுமா?
எடுக்கிறது மட்டும் இல்ல குருதேவரே, இதை நீங்க எடுத்து இதை உங்க கையில வச்சுக்கிட்டு என் கூட அரசவைக்கு வரணும். ம்
பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு எவ்வளவு தைரியம்! நான் விஜயநகரத்தோட ராஜகுரு.
குருவே குருவே, ராஜகுரு, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா
ஆனா இன்னைக்கு அந்த பதவி ஊசலாடிக்கிட்டு இருக்கு குருவே.
ம்
ஆ ஆமா, அது நான் நான் வந்து என்ன கேட்க வந்தேன்னா, நான் எதுக்காக எடுக்கணும்? என்னோட பெரிய சிஷ்யர்கள் தனிமணி இருக்காங்க இல்லையா, இதெல்லாம் எடுத்துட்டு வரதுக்கு நான் எதுக்காக எடுக்கணும்?
ஆ?
அதெல்லாம் முடியாது குருதேவரே, இதை நீங்க தான் கையால தூக்கிட்டு வரணும். ஏன்னா கோத்வால் ஐயாவும் நம்ம தனிமணி அவர்களும் பல்லக்கு தூக்குவாங்க.
ஆ? பல்லக்கா?
ம்.
பல்லக்கா?
யாரோட பல்லக்கு?
போயிட்டு வரோம்மா, புறப்படுங்க, அரசவைக்கு போகலாம்.
பண்டித ராமகிருஷ்ணா, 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 பண்டித ராமகிருஷ்ணா.
இங்க என்ன நடக்குதுன்னே புரியலையே. பண்டிதர் ராமா பல்லக்குலயும் அப்புறம் ராஜகுரு தத்தாச்சாரியா சேவகன் மாதிரி நடந்து போயிட்டு இருக்காரு.
இந்த அவமானத்துக்கு நான் கண்டிப்பா பழி வாங்கியே தீருவேன். இப்போதைக்கு எனக்கு அந்த கேள்விக்கான பதில் கிடைச்சா போதும்.
மகாராஜா, எனக்கு அவங்க மூணு பேரும் தோத்துட்டாங்க தோணுது. அதனாலே அவங்க விஜயநகரத்தை விட்டு ஓடிட்டாங்க போலே.
முல்லா நசுருதீன் அவர்களே, நாம இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம், அவங்க வந்துருவாங்க.
பண்டித ராமகிருஷ்ணா.